பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆகிறதுக்கு ரொம்ப ஈஸியான வழி என்ன அப்படின்னா digital marketing. அது ஏன் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணும், சரிங்களா? காரணம் என்னென்னா இது ஆஃப்லைனில் பாசிபிளே கிடையாது, சரிங்களா? டேட்டை பார்த்துக்கோங்க. டேட் அப்படிங்கிறது வந்து மார்ச் ஒன்றாம் தேதியிலேருந்து மார்ச் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் பேர்த்துக்கு இந்த வீடியோ ஆனது ரீச் ஆயிருக்கு. ஸோ வீடியோங்கிறத விட இந்த பிராண்ட், சரிங்களா, இவங்க வந்து எஃப்எம்சிஜி ப்ராடக்ட் மேனுஃபேக்சர். இவங்களோடது வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு மூணு டிஸ்ட்ரிக்ட் தான் மேக்ஸிமம் பார்த்துட்டிங்கன்னா மூணு டிஸ்ட்ரிக்ட். ஆனால் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். அதை பேஸ் பண்ணி மொத்தம் எத்தனை ரீச், இது வந்து எல்லா டெக்னிக்கும் யூஸ் பண்ணியிருக்கோம், சரிங்களா? அதாவது ஃபேஸ்புக்கில் இவ்வளோ ஆப்ஷன் இருக்கா அப்படிங்கிறத வந்து நீங்கள் இப்போ பார்க்க ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா ரீச், சரிங்களா? ரீச் அப்படிங்கிறது வந்து நடந்திருக்கான். ஸோ ஒவ்வொரு கேம்பெயினுக்கும் நம்ம ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ரீச் கொடுத்துருக்கோம். அதாவது வந்து டூ மில்லியன் இருபது லட்சம் பேர்த்துக்கு ரீச் ஆயிருக்கு. ரெண்டாவது இன்னொரு கான்செப்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுலேயும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி சாரி பதிமூணு லட்சம் பேர்த்துக்கு ரீச் ஆயிருக்கு. தென் அதுக்கப்புறம் பன்னெண்டு லட்சம் பேர் லீட் அப்படிங்கிறது வந்து பி டு பியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நாலு லீட்ஸ் அப்படிங்கிறது வந்திருக்கு. ஸோ ரீச்சு நடந்திருக்கு, பிராண்டு ஆயிருக்கு, லீடு நம்மளுக்கு வந்திருக்கு. கால் கேம்பெயின் டைரெக்டாக கால் வர மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட கால் ஐக்கானை மட்டும் கிளிக் பண்ணவங்க வந்து அறுநூற்றி எண்பத்தி நாலு. தென் ரெண்டு மூணு ஸ்ட்ராட்டஜி நம்ம யூஸ் பண்ணுவோம். எந்த ஸ்ட்ராட்டஜியில் நம்மளுக்கு நல்லா லீடு வருதோ அதை வந்து அதிகப்படுத்திடுவோம். ஸோ அப்படி அதிகப்படுத்தி வந்தது தான் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு லீட்ஸ். அப்புறம் மெசேஜ் கேம்பெயின் யூஸ் பண்ணோம். மெசேஜ் கேம்பெயினில் எங்களுக்கு நல்ல ரிசல்ட் வரலை. ஸோ அதனால் நாங்கள் லீடையே ஃபோக்கஸ் பண்ணோம். லீடு ஃபோக்கஸ் பண்ணதில் எனக்கு வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு. ஸோ இதை பேசி கரெக்டாக ப்ராப்பராக கொண்டு போகிறக்கே உங்களுக்கு மூணு மாதம் ஆகும். யோசிச்சு பாருங்கள், இது ஆஃப்லைனில் எவ்வளவு தூரத்தில் பாசிபிள்னு யோசிச்சு பாருங்கள். ஆஃப்லைனில் கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் பேர்த்த வந்து பார்க்க முடியுமா ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, சரி பார்க்குறதெல்லாம் இருக்கட்டும், அந்த பர்சன்ஸ் யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க பிஸ்னஸ் எடுத்து பண்ணுறதுக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக யோசிக்க முடியாது. பட் இங்கே யோசிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ரிசல்ட்டாகவே இங்கே வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் லீடுக்கு மேலே டைரெக்டாக கால் வந்தது. இதெல்லாம் வந்து டேட்டா, நம்ம கையில் இருக்கிற எக்ஸாக்ட் டேட்டா. இதை தாண்டியும் நிறைய பேர் வந்து அந்த போஸ்ட்லேயோ அந்த வீடியோலையோ பார்த்து நிறைய பேர் கால் பண்ணியிருப்பாங்க. எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு லீட்ஸ் அப்படிங்கிறது வித்தின் டுவெண்ட்டி த்ரீ டேஸில் இருபத்தி மூணு நாளில் வந்து நம்மளுக்கு ரிசீவ் ஆயிருக்கு. ஸோ இப்போ ஒரு பிஸ்னஸ் வந்து சக்ஸஸ் ஆகிற காரணம் என்ன அப்படின்னா எத்தனை பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கு, அவங்க எப்படி நம்மளை காண்டாக்ட் பண்ணுறாங்க, என்ன ஃபார்மேட்டில் நம்ம பிஸ்னஸ் அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறோம் அப்படிங்கிறது தான் இந்த கான்செப்ட். இதை தாண்டி இதை வந்து இன்னும் நான் ப்ரீஃபாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ நான் ஃபஸ்ட் என்ன பண்ணுறேன், இந்த இருபது லட்சம் பேர்த்துக்கு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நான் இன்னும் டீட்டெயிலாக உங்களுக்கு ரிப்போர்ட் ஜென்ரேட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ பர்ஃபார்மன்ஸுங்கிற அப்படிங்கிற ஆப்ஷனுக்குள்ளே நான் போகிறேன்.
ஸோ நான் வந்து ஏஜு, ஜெண்டர், சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக தெரியும். டேட்டு பார்த்துக்கங்க, எப்போவுமே டேட்டு பார்த்துக்கங்க. ஸோ ரிசல்ட் அப்படிங்கிறது இதெல்லாம் லீட்ஸ், எந்த ஏஜ்லேருந்து எந்த ஏஜ் வந்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு இங்கே ஷோ ஆக ஆரம்பிக்கும். ஸோ தெரியுதுங்களா? ஸோ இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தி நாலு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க தான் லீட்ஸ் அப்படிங்கிறது இந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ ஏஜையும் நான் இங்கே அழகாக காஸ்ட்டும் லீடு, ஒரு லீடுக்கான காஸ்ட்டு, ஸோ எல்லாமே எனக்கு எக்ஸாக்டாக இந்த பர்ஃபார்மன்ஸில் எனக்கு கிடச்சிரும். ஸோ இந்த கான்செப்ட் யூஸ் பண்ணி தான் ஒரு பிஸ்னஸை வந்து அடுத்த லெவலில் கொண்டு போகணும். ஸோ மினிமம் அப்படிங்கிறது வந்து மூணு மாதம், மூணு மாதத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சத்துலேருந்து ரிப்பீட்டடாக ஒரு பர்சனுக்கு தெரியுது அப்படின்னா குறைஞ்சது ஒரு நாலஞ்சு டைம் அவங்களுக்கு ரிப்பீட்டடாக காட்டும். ஸோ இதெல்லாம் யூனிக் வியூஸ், அதாவது வந்து ஒரு பர்சனுக்கு ஒரு டைம் தான் ரீச் ஆயிருக்கு. ஸோ நம்ம அடுத்தது என்ன பண்ணுவோம், ஒரு பர்சனுக்கு வந்து நாலஞ்சு டைம் ரீச் ஆகும். அந்த ரீச்சை பேஸ் பண்ணி நம்மளுக்கு லீட்ஸ் அப்படிங்கிறது ஜென்ரேட் ஆகும். ஸோ இதோட பட்ஜெட்டால் பார்த்துட்டிங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் லேக்ஸ் அந்த ரேஞ்சில் வரும், சரிங்களா? ஸோ இப்போது இது பெரிய ப்ராஜெக்ட், சின்ன ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது, இதில் பெரிய ப்ராஜெக்ட்ஸ். ஸோ ஏன் வந்து இதனா இது பெரிய நெட்வொர்க் இவங்களுக்கு இருக்குது, சரிங்களா? அதாவது வந்து இந்தியா ஃபுல்லாக இவங்களுக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸு, சூப்பர் ஸ்டாக்லிஸ்ட் இருக்காங்க. இடையில கொஞ்சம் பிரேக் ஆயிடுச்சு. மறுபடியும் அதே வேகத்தில் நான் வரணும் அப்படின்னா அடுத்தடுத்த ஸ்டேஜில் வந்து அவங்க ஒர்க் பண்ண ஆரம்பிக்கணும். ஒரு ரெண்டு ஸ்டேட்டு, அதுக்கப்புறம் பத்து ஸ்டேட்டு, தென் அதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ராசஸ் ஆகும். சிட்டியும் சேம் அதே ப்ராசஸ் தான். ஸோ எந்த சிட்டிஸை வந்து நம்ம அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணணும், இதை பேஸ் பண்ணி ஒர்க்கும்போது மினிமம் பத்து லட்சம் இருபது லட்சம் பேர்த்துக்கு ரீச் ஆனால் தான் இந்த பிராண்டுங்கிறது நிறைய பேர்த்துக்கு பிராண்டாகவும் தென் அதே சமயம் பி டு பி லீடாகவும் ஜென்ரேட் ஆகும், சரிங்களா? ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கேட்கலாம். இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஏதாவது டவுட் கேட்குறதுனா கேட்டுக்கலாம். ஸோ இன்றைக்கி ஃபுல்லாமே ஃபேஸ்புக், இந்த கான்செப்ட் ஃபுல்லாமே ஃபேஸ்புக்கு. ஃபேஸ்புக்கில் இந்த ரிசல்ட் அப்படிங்கிறது தான் நம்மளோட பிஸ்னஸுக்கான டீட்டெயில்ஸ், எல்லா பர்ஃபார்மன்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் இங்கே பார்த்துக்கலாம். ஸோ இதில் என்னென்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணியிருக்கோன்னா ரீச்சு, லீடு, கால்ஸு, மெசேஜ், இந்த நாலு கான்செப்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். நாலு கான்செப்டில் எனக்கு வந்து ரீச்சும் லீட்ஸும் நல்லா ஒர்க் ஆகிருக்கு. இந்த ரெண்டும் தான் இப்போ நம்ம அடுத்தடுத்த ப்ராசஸில் போவோம், சரிங்களா? ஸோ இன்னும் ஒன் மந்த் ஆகலை, ஒன் மந்த்துக்கு முன்னாடியே எனக்கு இவ்வளோ ரிசல்ட் அப்படிங்கிறது வந்திருக்கு. ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் தாராளமாக கேட்கலாம்.
Okay, I think doubt இல்லைன்னு நினைக்கிறேன். Can you show use the audience session? கண்டிப்பாக. ஸோ ஆடியன்ஸ் செக்ஷன் என்ன அப்படிங்கிறத நான் காட்டுறேன். Okay, target audience. So நான் சொன்ன மாதிரி ரெண்டு சிட்டி தான், கோயம்புத்தூர், திருப்பூர். கோயம்புத்தூரில் இருபத்தி ஏழு கிலோமீட்டர், திருப்பூரில் பதினேழு கிலோமீட்டர். முப்பது வயசுலேருந்து அறுபத்தஞ்சு வயசுக்குள்ளே மேல் கேட்டகரி, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருக்காங்க, food retailers, grocery outlet, hyper market, local food, online super marketing, rice industry, then super market, the fresh mart, wholesale market, wholesale retail, then retail industry. சரிங்களா? எனக்கு பிளேஸ்மெண்ட் எல்லா இடத்துலையும் எனக்கு பதினெட்டு இடத்துலையும் என்னோடய ஆட் ஆனது ஷோ ஆகணும். சரிங்களா? ஸோ மொத்தம் எத்தனை ஆடியன்ஸ் இருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒம்பது லட்சத்துலேருந்து அதாவது ஒன் மில்லியன் வரைக்கும் இருக்காங்க. பதினோரு லட்சம் பேர் வந்து இந்த இதுக்குள்ளே இருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுதான் கான்செப்ட்டு. ஸோ நம்ம ஜஸ்ட்டு ரெண்டே ரெண்டு இதுதான். ஸோ ரெண்டே ரெண்டு சிட்டிஸை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன கேம்பெயின் அப்படின்னா இது எல்லாமே வந்து இந்த கான்செப்டில் தான் ஒர்க் ஆகும். ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ்? ஸோ இது எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்ஸ் மேனுஃபேக்சர். சரிங்களா? ஸோ ஆக்சுவலாக இதுலேயே ரெண்டு கான்செப்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். ரெண்டு கான்செப்ட் அப்படிங்கிறது என்னென்னா ஆக்சுவலாக எப்படி சொல்கிறது, ம் இங்கே பார்த்தா தெரிஞ்சிரும் பாருங்க. ஸோ ரெண்டு ஆடியன்ஸை ஒரே கேம்பெயினில் நம்ம செட் பண்ணியிருக்கோம். ஷாப்புக்கு போகிறக்கும் தென் அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பி டு சி கஸ்டமருக்கு போகிற மாதிரியும் கான்செப்ட் க்ரியேட் பண்ணியிருக்கோம். B to B and B to C ஒரே கேம்பெயினில் ரெண்டு கான்செப்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டுக்கும் வேறு வேறு ஸ்ட்ராட்டஜி. சரிங்களா? ஸோ இதை வந்து நான் இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போகலாம். ஸோ நான் இன்னும் எவ்வளோ கேம்பெயின்ஸ் வேணால் க்ரியேட் பண்ணிகிட்டே போகலாம். ஸோ இதுதான் இந்த இந்த இதில் வந்து கரெக்டாக ஆடியன்ஸை நம்ம கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணலைன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு ரீச் பண்ணாலும் லீட்ஸுங்கிறது குவாலிட்டியாக வரவே வராது. ஸோ அதனால் மெயினாக நான் எப்போவுமே சொல்கிறது இந்த மூணு விஷயங்கள் தான். மெயினாக லொக்கேஷன், தென் அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா யார் என்னோடய audience, age and gender, then அதுக்கப்புறம் டீட்டெயில் டார்கெட்டிங், அவங்க என்ன இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க, அவங்க என்ன ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள். ஸோ இதை கரெக்டாக இருந்துச்சுனாலே கண்டிப்பாக லீடுங்கிறது குவாலிட்டியாக வரும். ஸோ நான் எக்ஸாம்பிள் இப்போ காட்டினா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு லீடெல்லாம் பாசிபிளே கிடையாது. பட் நாங்கள் பாசிபிள் பண்ணியிருக்கோம். ஆயிரத்தி முந்நூறு லீடுங்கிறது எங்களுக்கு வந்து பதிமூணு நாள்லேயே வந்துருச்சு. ஸோ பதிமூணு நாளில் இன்னும் பேசிகிட்டு இருக்காங்க, ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கோம். இல்லைன்னா இப்போல்லாம் ரெண்டாயிரம் லீடு தாண்டி இருக்கும். ஸோ இப்போ ஒரு பிஸ்னஸில் வந்து அந்த ரெண்டாயிரம் இல்லை ஆயிரத்தி முந்நூறும் கன்வெர்ட் ஆகுமான்னா கண்டிப்பாக ஆகாது. பதினஞ்சு இல்லைன்னா பத்து பர்சன்டேஜ். எஃப்எம்சிஜி பொறுத்தளவு பத்துலேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் கன்வெர்ட் ஆகும். அதுவே உங்களுக்கு பெரிய ரேஷியோ பி டு பியில். ஸோ எக்ஸாம்பிள் ஒரு ஆயிரம்னா நூறு கன்வெர்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. மினிமம் வந்து குவான்டிட்டி ஒரு பல்க் குவான்டிட்டி வாங்குவாங்க. ஒருத்தவங்க ஒன் லேக்கு பர்ச்சேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நூறு இன்ட்டு போட்டால் எவ்வளோ ஆச்சு? கிட்டத்தட்ட ஒன் குரோ ஆச்சா? யோசிச்சு பாருங்கள். இதுதான் கான்செப்ட். சரி, ரிப்பீட்டடாக வாங்குவாங்க. ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரு, ட்ரேடரு, டீலர்லாம் ரிப்பீட்டடாக அங்கே வாங்கிட்டே இருப்பாங்க. அப்போ யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ பெரிய பட்ஜெட். ஸோ இந்த பட்ஜெட் அப்படிங்கிறது வந்து இதில் தான் யூஸ் ஆகும். ஸோ இப்போ என்னோட வாய்ஸ் கேட்குதுங்களா? கேட்குதுன்னா எஸ்என் போடுங்க. ஸோ இப்போ என்னோட வாய்ஸ் கேட்குதுங்களா? Okay, good. So ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். சிம்பிள். ஒரு ஆடியன்ஸையும் நான் உங்களுக்கு ஷோ பண்ணிட்டேன், ரிசல்ட்டும் ஷோ பண்ணியாச்சு. ஸோ இந்த லீட்ஸுங்கிறதெல்லாம் இந்தந்த ஏஜில் இந்தந்த கேட்டகரி லீட்ஸ். ஸோ ஈஸியாக நான் ஃபில்டர் பண்ணிக்கலாம். நியூ ஆண்டர்பிரினர் அப்படின்னா இதையும் நான் ஸ்ட்ராட்டஜி சொல்கிற மாதிரிங்க. நியூ ஆண்டர்பிரினர் இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தி நாலு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க தான். எனக்கு தெரிஞ்சு யோசிச்சு பாருங்க, முப்பது வயசுல இருக்கிறவங்களும் முப்பத்தி நாலு வயசுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாமே இந்த இதுக்குள்ள அடங்கிரும். இருபத்தஞ்சு டு முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தி நாலுங்கிறது நானூற்றி நாலு லீட்ஸ். ஸோ நாற்பது வயசும் இருக்கலாம், முப்பத்தி ஏழு வயசும் இருக்கலாம், நாற்பத்தி நாலு வயசும் இருக்கலாம். ஸோ கால் பண்ணவங்க, இது கால் கேம்பெயின், சரிங்களா? ஸோ ஒவ்வொரு விஷயத்துக்கும் இங்கே ஸ்ட்ராட்டஜி இருக்கு. ஐம்பத்தஞ்சு வயசுல இருக்கிறவங்க கண்டிப்பா எக்ஸ்பீரியன்ஸான ஷாப் ஓனராக இருப்பாங்க. ஸோ அவங்களும் கிட்டத்தட்ட ஐம்பத்தோரு கால்ஸ் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு இங்கே வந்திருக்கு.
ஸோ ரீச் எனக்கு வந்து அதிகமாக ரீச் ஆனது வந்து இருபத்தஞ்சு வயசுலேருந்து முப்பத்தி நாலு, கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேர்த்துக்கு ரீச் ஆயிருக்கு. ஃபீமேல் கேட்டகரிக்கு சேம் அதே கேட்டகரி, ஏன்னா இது எஃப்எம்சிஜிங்கிறதுனால அவங்களுக்கும் நம்ம அந்த பிராண்ட் வேல்யூ கொண்டு போயிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து பர்ஃபார்மன்ஸ் marketing ஜஸ்ட் இருபத்தி மூணு நாளில் கம்ப்ளீட்டாக எல்லா ரிப்போர்ட்ஸும் நம்ம இங்கேருந்து எடுத்துக்கலாம். எந்த டேட்டாவும் மிஸ் ஆகாது. இது எத்தனை இதானாலும் நம்ம இங்கே எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் நான் இங்கே டேட்டை வச்சு நான் ஷோ பண்ணியிருக்கேன். ஸோ நான் இதை வந்து ஒவ்வொரு நாளுக்கும் லாஸ்ட் முப்பது நாள் this week எல்லாமே நான் இங்கே ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நான் வந்து இதுவும் பண்ணியும் வச்சுக்கலாம், எக்ஸ்போர்ட் பண்ணியும் வச்சுக்கலாம், லீட்ஸாகவும் எக்ஸல் ஃபார்மெட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேட்கலாம். இன்னொரு ஒன் மினிட் இருக்கு. ஸோ அதுக்குள்ளே ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். ஸோ முன்னாடி நிறைய வீடியோ போட்டிருப்பேன். அதாவது ஸ்டார்ட் அப் கம்பெனிக்கும் ரிசல்ட் எப்படி இருக்கும்னு நான் போட்டிருப்பேன், மிடில் லெவலில் இருக்கிறவங்களுக்கும் போட்டிருப்பேன், கார்பரேட்டுக்கும் போட்டிருப்பேன். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு பிஸ்னஸும் எப்படி வந்து அவங்களோட க்ரோ இருக்குது அப்படின்னு. சின்ன பிஸ்னஸாக இருந்தால் இவ்வளோ ரீச் தேவைப்படாது. ஸோ எனக்கு தெரிஞ்ச சின்ன பிஸ்னஸ் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா எப்போ இருந்தாலும் ஒரு மாதத்துக்கு ஒரு நூறுலேருந்து இரநூறு லீடு போதும் அவங்களுக்கு. ரீச் அப்படிங்கிறது வந்து அந்த ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் பேர்த்துக்கு இந்த பிராண்ட் இருக்குன்னு தெரிஞ்சா போதும். இது வந்து ஸ்டார்ட் அப் கம்பெனிக்கு. மிடில் கம்பெனிக்கு வந்து குறைஞ்சது ஒரு அஞ்சு லட்சம் பேர்த்துக்கு சேர்ந்துருக்கணும். ஒரு ஐநூறு லீடாயிரம் மாசத்துக்கு எடுத்து பேசுற மாதிரி இருக்கணும். ஸோ அதுதான் மிடில் வளர்ந்துட்டு இருக்கிற கம்பெனிக்கு செட் ஆகும். பெரிய கம்பெனிக்கெல்லாம் மினிமம் ஒன் மில்லியன் பத்து லட்சம் பேர்த்துக்கு ரீச் ஆகணும். ஒரு ஆயிரம் லீட் அப்படிங்கிறது மாசத்துக்கு எடுத்தாதான் அந்த கம்பெனியோட க்ரோ வந்து நெக்ஸ்ட் லெவலில் இருக்கும். Sir please explain how you scale this ads. So இது வந்து சிம்பிள். ஒரு எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்ஸ் வந்து யார் வாங்குவாங்க அப்படின்னா, யார் வாங்குவாங்க? கடை வச்சிருக்கவங்க வாங்குவாங்க, super market, wholesale shop. So இந்த மாதிரி ஆளுகளுக்கு மட்டும் கொண்டு போனால் போதும். ஸோ ரொம்பலாம் யோசிக்காதீங்க, இதில் பார்த்தாவே தெரியும் பாருங்க. Wholesale food market, wholesale retailer, retail industry. So இவங்களுக்கு மட்டும் இந்த ஆடு போன super market, rice industry, rice ப்ராடக்டாங்க rice industry, online super market, local food, hyper market, grocery outlet, farmers market, department store. So இவங்களுக்கு மட்டும் இந்த ஆட் போனால் போதும். இதில் எங்கே அவ்வளோதான். சிம்பிளாக யோசிச்சிங்கன்னா ஆன்சர் கிடைக்கும். நீங்கள் பெருசாக யோசிச்சிங்கன்னா ஆன்சரே கிடைக்காது. ஸோ சிம்பிள் அப்படிங்கிறது யாருன்னா உங்கள் கஸ்டமர்கிட்ட உட்காந்து ஸோ உங்களுக்கு யார் ஆடியன்ஸ் அப்படிங்கிறத கேட்டிங்கன்னா அவங்களே உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. ஸோ ஒரு பிஸ்னஸ்க்கு எக்ஸ்பர்ட் யாருன்னா அந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க தான். நம்ம ஜஸ்ட் மீடியேட்டர். டிஜிட்டலுங்கிறது mediator. Sir what is this campaign structure? So இது எப்படின்னா எல்லா ஆங்கிள்லையும் நாங்கள் யோசிச்சு இங்கே ரிசல்ட் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? அதாவது வந்து ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் வந்து பிராண்டு. இந்த பிராண்டை வந்து எத்தனை பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம ஷோ பண்ணியிருக்கோம். நான் ஆல்ரெடி நீங்கள் இப்போதான் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். முன்னாடி நான் காட்டியிருப்பேன் பாருங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சு லட்சம் பேர்த்துக்கு சேர்ந்துருக்கு. ஃபர்ஸ்ட் ரீச்சு, தென் அதுக்கப்புறம் லீடு கான்செப்ட் எப்படி இதுக்கு லீடு வருது அப்படிங்கிறத அடுத்த ஸ்டேஜில் ஒர்க் பண்ணியிருக்கோம். தென் அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா மெசேஜ் கேம்பெயின் ஒர்க் பண்ணியிருக்கோம். தென் அதுக்கப்புறம் கால் கேம்பெயின் ஒர்க் பண்ணியிருக்கோம். Then end of the இது வந்து பார்த்துட்டிங்கன்னா டோட்டலாக பர்ஃபார்மன்ஸ் marketing எந்த ஸ்ட்ராட்டஜி எங்களுக்கு நல்லா ஒர்க் ஆயிருக்குன்னு பார்த்துருக்கோம். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க வீடியோ கான்செப்ட். ஒரு வீடியோவை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போயும் இல்லைன்னா பிஸ்னஸ் பர்சன்கிட்ட கொண்டு போய் லீட் எடுக்கிற கான்செப்ட். சரிங்களா? ஸோ இதுதான் இந்த கேம்பெயினில் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்க ஸ்ட்ராட்டஜி. ஸோ இதை ஸ்ட்ரக்சர் நீங்கள் இப்படி கூட யோசிக்கலாம். ஸோ வேற ஏதாவது audience suggestion for web development agency? Simple, business owners. Simple, அவ்வளோதாங்க, பிஸ்னஸ் ஓனர்ஸ். தென் அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இதுலயே நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. வெப் டெவலப்மெண்ட் தானே, வெப்சைட்டுன்னு போடுங்க. சாரி, இது லொக்கேஷன், இன்ட்ரெஸ்ட் வந்து இங்க இருக்கு. ஸோ வெப்சைட் வந்து இருக்கா, வெப்சைட் இன்ட்ரெஸ்ட், வெப்சைட் யாரெல்லாம் தேடிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு இங்கே வரும் வெப்சைட்ஸ் இன்ட்ரெஸ்ட். அவ்வளோ, இதுதான் உங்களுக்கான audience. Website builders, P H P developer, இதெல்லாம் ஜாப், இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது, இது உங்களோட காம்படிட்டர். இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது வந்து தேடுறவங்க. தென் இது வந்து வெப்சைட்டை பற்றி தேடுறவங்க. நீங்கள் வேற மாதிரி என்ன ஆடியன்ஸ்னா ஓனர்ஸ், ஓனர்னு போட்டீங்கன்னா நிறைய வரும். ஸோ இதெல்லாம் உங்களோட டார்கெட் ஆடியன்ஸ். டைரெக்டாக உங்களோட எம்டிகே கொண்டு போகலாம். சரி, எனக்கு வெப்சைட் இல்லாதவங்களுக்கு வேணும்னா ஸ்மால் ஸ்மால் போட்டு ஓனர்னு போடுங்க. ஓனர்னு போட்டிங்கன்னா அழகாக இங்கே வந்துடும் ஸ்மால் பிஸ்னஸ் ஓனர்ஸ். இது போட்டுட்டீங்க அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் வெப்சைட் இருக்காது, நீங்கள் இவங்களுக்கு ஈஸியாக டார்கெட் பண்ணிடலாம். அவ்வளோதான், மூணே கீவேர்ட்ஸ் யூஸ் பண்ணீங்கன்னா நல்ல ரிசல்ட் வரும். Okay, how sir, how many awareness ads and conversion ads you run? Awareness அப்படிங்கிறது பிராண்டு, அதுக்கு கன்வர்ஷனுக்கு சம்மந்தம் கிடையாது. அவேர்னஸ் அப்படிங்கிறது எத்தனை பேர்த்துக்கு நான் கொண்டு போயிருக்கேன். கிட்டத்தட்ட இந்த கேம்பெயின்ல நாலு லட்சம் பேர்த்துக்கு கொண்டு, சாரி நாற்பது லட்சம், ஃபோர் மில்லியன் பீப்புளுக்கு கொண்டு போயிருக்கோம். கன்வர்ஷன் அப்படிங்கும்போது லீடு கான்செப்ட்ல நாங்கள் ஒரு நூற்றி முப்பது சாரி ஆயிரத்தி முந்நூறு லீட்ஸ் கன் எடுத்திருக்கோம். ஒரு கன்வர்ஷன் பார்த்துட்டீங்கன்னா ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் இருக்கு. எக்ஸாக்டாக சொல்லணும்னு ஒரு நூற்றி முப்பது பிஸ்னஸ் வந்து கன்வெர்ட் ஆயிருக்கு. பேசினா இன்னொரு இருபது பர்சன்ட், அதாவது வந்து ஒரு five to ten percentage convert ஆகும் ஃபாலோ அப்ல. ஸோ இதுதான் இந்த பிஸ்னஸோட strategy. So any other questions? So once நான் இதை பண்ணிட்டாலே எனக்கு ஏ இங்கே ஒர்க் ஆகும் பாருங்க, தெரியுதுங்களா? நான் என்ன ரிலேட்டடாக கீவேர்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கணும், அந்த ரிலேட்டடாக இன்னும் நீங்கள் நிறைய ஆட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் காட்டும். ஸோ இதில் வந்து ப்ராப்பராக நான் அழகாக என்னென்ன விஷயங்கள் ஆட் பண்ணணுமோ நான் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இது ரெஸ்டாரண்ட்டு யூஸ் பண்ணிக்கலாம், ஹோம் டெலிவரி யூஸ் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி நிறைய இருக்குது.
ஷாப்பிங் நான் இதை கூட ஆட் பண்ணிக்கலாம். வந்துருச்சா? பட் ஷாப்பிங் ரீட்டைலுங்கும் போது நிறைய வந்துருவாங்க, கண்ணா பின்னான்னு வரும். ஸோ அதனால அது எனக்கு தேவையில்லை. Okay, super. இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு லைவ் நிறைய பேருக்கு யூஸாக இருக்கும். ஒரு பிஸ்னஸ் டக்குன்னு எப்படி சக்ஸஸ் ஆகுதுன்னு இப்போ நீங்கள் பார்த்தா தெரிஞ்சிருக்கும். ஸோ யோசிச்சு பாருங்க, ஆஃப்லைனில் பாசிபிளா? நாற்பது லட்சம் கண்டிப்பாக பாசிபிளே கிடையாது. ஆன்லைனில் பாசிபிள். அதுவும் நான் நினைக்கிற பர்சனுக்கு கண்டிப்பாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இது ஒரு நல்ல கான்செப்ட். சரிங்களா? ஸோ இது வந்து ஜஸ்ட் ரெண்டு சிட்டி. நீங்கள் நினைச்சா இந்தியா ஃபுல்லாகவும் கொண்டு போகலாம், இல்லை வேர்ல்டு வைடு நீங்கள் எந்த கண்ட்ரிக்கு வேணாலும் கொண்டு போகலாம். ஸோ அப்போ உங்கள் பிஸ்னஸ் ஈஸியாக அடுத்த லெவலில் போகணும் அப்படின்னா இதுதான் ஒரே வழி. நீ டிஜிட்டல் தான் வழி, வேற வழியே கிடையாது. காரணம் என்னன்னா மொபைல் இல்லாமல் நம்மளால இருக்க முடியாது. அந்த மொபைலுக்குள்ள இருக்கிற உலகத்துல நம்ம கண்டிப்பா நம்ம யாரு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணா மட்டும்தான் ஒரு பிஸ்னஸ் பர்சனாகவும் சக்சஸ் பண்ண முடியும், ஒரு ஆண்டர்பிரினராகவும் சக்சஸ் பண்ண முடியும், தென் ஒரு எம்ப்ளாய் மோட்ல இருக்கிறவங்களும் சக்சஸ் பண்ண முடியும். சரிங்களா? ஓகே, ஏதாவது ஃபைனலாக டவுட் இருந்தால் கேளுங்க, இல்லைன்னா நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய வீடியோஸ் நான் உள்ள போட்டிருப்பேன், கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறுநூறு வீடியோஸ்க்கு மேலே இருக்கும். ஸோ நிறைய ஸ்ட்ராட்டஜி வந்து அதில் நான் போட்டிருப்பேன், நீங்கள் ஜஸ்ட் போய் பார்க்கலாம். ஸோ பார்த்துட்டீங்க அப்படின்னா எப்படி ஒரு பிஸ்னஸ் வந்து க்ரோ ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இன்னைக்கு கிளாஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஜஸ்ட் எஸ்என் மட்டும் போடுங்க எனக்கு கமெண்ட்ல. ஸோ ஜஸ்ட் பார்க்கறது மட்டும் இல்லாமல் இது யூஸாக இருக்கா இல்லையான்னு, ஏன்னா நான் அடுத்த டைம் லைவுக்கு போடணுமா வேண்டாமாங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எஸ்என் போடுங்க. இந்த வீடியோ அப்லோட் ஆனக்கப்புறம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஜஸ்ட் எனக்கு கமெண்ட்ல வந்து உங்களோட ஃபீட்பேக்ஸ் எனக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.